ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு இன்ஸ்டண்ட்டான கோடைகால குளு குளு கம்மங் ராகி கூழ். கைக்கும் வலிக்காமல் கூழுக்கும் வலிக்காமல் நம்ம கூழ் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கம்மாக இருக்கட்டும் ராகியாக இருக்கட்டும் ரெண்டுமே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுவும் சம்மரில் பார்த்திங்கன்னா இதை நம்ம கூழாக எடுத்துக்கும் போது ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். வேலை செய்ய சோம்பேறி பட்டவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேலையே செய்ய தெரியாதவங்களாக இருந்தாலும் இந்த கூழை ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நானே அந்த ஃபஸ்ட்டு கேட்டகரியில் தான் இருந்தேன். மேரேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் மாறிட்டேன். நம்ம கூழு காய்ச்சறதுக்கு எவ்வளோ கம்பு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் வந்து 2.5 உழக்கு எடுத்துக்கிறேன். நான் ஏன் 2.5 உழக்கு எடுத்தேன்னா, ஏன்னா என்கிட்ட அவ்வளோ தான் இருந்துச்சு. இப்போ கம்பை நம்ம நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கம்பை நம்ம வாஷ் பண்ணும்போது மழையில் அடிச்சிட்டு வர சகதி மாதிரி அதுக்கு மேலே நிறையா அந்த கம்போட சொம்பை, அந்த குச்சி, கோம்பு எல்லாமே வரும். எல்லாத்தையும் நம்ம 1க்கு 4 தடவை நல்லா வாஷ் பண்ணி கடைசியாக அதெல்லாம் போயிட்டு அந்த கம்பு மட்டும் அடியில் இருக்கும். அது வரைக்கும் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். எல்லாத்தோட ரொம்ப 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 முக்கியம், கம்பில் கல் மண் இருக்கக்கூடாது. கல் மண் 1-2 தவறி இருந்தால் கூட அப்புறம் நம்ம வாயில் கூழ் சாப்பிடும்போது நறுக்கு புறுக்குன்னு கூழ் குடித்த மாதிரி தான். அதனால் கம்பில் இந்த மாதிரி வாஷ் பண்ணி இந்த தூசெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அரித்து மண்ணு கல் இல்லாமல் எடுத்துக்கணும். இப்போ கம்பை நல்லா சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அந்த கம்பை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி அதை ஒரு 3 மணி நேரத்துக்கு எந்த தொந்தரவும் பண்ணாமல் ரெஸ்ட்டில் இருக்க விட்டணும். ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இந்த கம்பில் இருக்கிற தண்ணியை நல்லா இருத்துட்டு ஒரு துணியிலையோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஃபில்டர்லேயோ போட்டு அதை நல்லா ட்ரை பண்ணிடலாம். இப்போ இது ஓரளவுக்கு தண்ணி இல்லாமல் உலர்ந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆனால் ஈரப்பதம் அதில் இருக்கும். இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு வழ வழ வழன்னு பவுட்ரு மாதிரி அரைக்காமல் கர கர கரன்னு போட்டு நல்லா கொர கரங்கிற பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதோ இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இந்த நொய்யின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம அரைச்சா போதும். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம குக்கரை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த குக்கர் பார்த்திங்கன்னா மதியம் சமைச்சது தான். ஸோ அதை கழுவியதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணுவான்னு நான் அப்படியே வச்சுக்கிட்டாச்சு. நம்ம இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கம்பு ஒரு பங்குன்னா தண்ணி 2 பங்கு, 1க்கு 2 பங்குங்கிற ரேஷியோவில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 2.5 பங்கு கம்புனா 5 பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி முடித்த உடனேவே நம்ம இந்த கம்பு பவுடரை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியமாக வச்சுக்கலாம். நம்ம இப்போ கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். கிண்டுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா தண்ணியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த திக்கு லிக்யூடு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம இப்படி கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு திக்கு பதம் வந்தால் போதும். இப்போ நான் ராகி பவுடரு இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே இந்த குக்கரில் மேலால் இதை போட்டுட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கரெக்டாக 1 மினிட் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த பவுடரை வந்து நல்லா அந்த கம்பு மாவோட கிளறி விட்டணும்.
கொஞ்சம் கூட கஷ்டமும் இருக்காது, கொஞ்சம் கூட கட்டியும் பிடிக்காது. இந்த ராகி மாவை அந்த கம்பு மாவோடு சேர்ந்து இப்படி கலக்கும்போது நம்ம பொங்கல்லாம் இப்படி கிண்டும் போது எப்படி கிண்டுவோம், அவ்வளோ அந்த அளவுக்கு தான் ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். இதை மாவை புளிக்க வைக்கணும், முத நாளே புளிக்க வச்சு அடுத்த நாள் செய்யணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம இப்போ நினச்சா ஒரு 3 மணி நேரம் கம்பை ஊற வைக்கிறதுக்கு டைம் அவ்வளோதான். அடுத்த 3 மணி நேரத்தில் நமக்கு கூழ் இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். செகண்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவை வந்து புளிக்க வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கிறது தான் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கெலாம் நல்லதுன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. இப்போ நம்ம கையில் தண்ணி வச்சு குக்கர் சைடில் இருக்குது, அப்புறம் கரண்டியில் இருக்குது, எல்லாத்தையும் வழிச்சிட்டு இந்த குக்கரில் அழகாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், தண்ணி தொட்டு இப்படி வச்சா ஒட்ட மாட்டேங்குது. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு சூப்பரான கூழ் ரெடி. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், இது நம்ம செஞ்சதான், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஆக்க பொறுத்தது ஆற பொறுக்கலைங்கிற கதையாக ஒரு ஆர்வ கோளாறில் சுட சுட எடுத்து போட்டு கையை சூடு தாங்க முடியாமல் ஐயோ சாமி திருப்பி எடுத்து குக்கர்லேயே போட்டுட்டேன். திரும்பவும் அதுக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்துடலாம். அது நல்லா ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திருப்பதி லட்டு மாதிரி அழகாக நல்லா சூப்பர் சூப்பராக உருண்டை பிடிச்சாச்சு.
ஏன்னா என்னால் வர முடியல, நீ ஓட்டு வந்து என்னால் வர முடியல, ஓட்டு வர முடியல. இங்கே இருக்கு.
கரண்டியை தண்ணியில் நனச்சிக்கிட்டு எடுத்தோம்னா அப்படியே அச்சு அச்சாக வந்துடும். அழகாக நம்ம அதை கையில் எடுத்து நல்லா லட்டு மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி பாக்ஸில் அப்படியேவும் போட்டு வச்சுக்கலாம்.
இந்த
இல்லாட்டி நம்ம அதில் தண்ணி ஊற்றியும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால நம்ம அப்படியே கூட வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக எல்லா மாவுமே அழகாக லட்டு பிடிச்சி 2 பாக்ஸில் வச்சாச்சு.
நம்ப மாட்டேன், சொல்லாம இருந்தேன்.
இந்த மாதிரி நம்ம லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ நமக்கு எத்தனை உருண்டை தேவையோ அத்தனை உருண்டை எடுத்து போட்டு கூழ் கரைச்சிக்கலாம். இப்போ நான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நான் ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கிறேன். இதுக்கு இப்போ அரை கிளாஸ்க்கு நான் தயிர் ஊற்றிக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான தண்ணியை இந்த தயிர் எடுத்த கிளாஸ்லேயே ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் இங்கே கிடைக்காதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நம்ம நிறையா சேர்த்துக்கிட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறைய பெரிய வெங்காயமாக பார்த்து 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான கோடைக்கால குளு குளு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம அப்படியே சாப்பிட்டா ஃபுல்ஃபில் ஆகாது. இது நம்ம வண்டி கடையில் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி சைட் டிஷ்ஷோடு வச்சு சாப்பிட போகிறோம். கொஞ்சமாக கொள்ளு துவையல் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மாவடு ஊறுகாய் 2 வச்சுக்கலாம். அப்புறம் இந்த வருஷம் போட்டால் மோர் மிளகாய் வத்தலை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் கூட இருந்தது, ஆனால் டோட்டலாக மறந்துட்டேன். ஓகே, நான் ஒரு ஆள் தாங்கிறதுனால இதுவே போதும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த கூழை அழகாக ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி என்னோடய ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த வெய்ய காலத்தில் 15 நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஈஸியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.